இப்போ நம்ம காட்டன் இந்தியால ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த ஷால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுல நிறைய கலர் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நல்லுங்க. இப்போ வெளியே வந்து ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் இருக்கும். ஆனா நம்ம காட்டன் இந்தியால டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோங்க. இந்த த்ரீ பீஸோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா wholesale price three eighty rupees. இது பாருங்க, பியூர் காட்டன் செம்மையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பிரிண்ட் எல்லாமே கேரண்டியா இருக்கும். ஷால் நல்லாவே லென்த்தியான ஷால் தாங்க. இந்த பெஸ்ட் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால மட்டும்தான் கொடுப்பாங்க. Wholesale பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. பாத்தீங்கன்னா அது அஃபோர்டபுள் ரேட்ல வந்து நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட rate two ninety rupees, four பீஸோட ரேட்டு தௌசண்ட் ருபீஸ். நீங்க ஹோல்சேலா ஃபிஃப்டி பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான்.
டூ ஹண்ட்ரட் தான் மேடம் உங்களுக்கு.
சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எக்ஸ்எல் M to double X L sizes வரைக்குமே இருக்கு.
M to double X வரைக்கும்
நல்லா ஃபீல் அண்ட் ஃபிட்டா வேணும் அப்படின்னா நீங்க விசிட் பண்ண வேண்டியது நம்ம காட்டன் இந்தியா தான். நம்ம காட்டன் இந்தியாவில் மெகா சேல் ஆஃபர்ஸ் தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவுமே பார்க்க போகிறீங்க. நீங்கள் பார்க்குற churidar set collections, tops collections, leggings, bottom, western wear collections எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் மார்க்கெட் ப்ரைஸஸ் விட இவங்க கிட்ட ஃபிஃப்டி பர்சன்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருக்கும். நிறைய எக்ஸலண்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் நல்லா ஃபிட் அண்ட் ஃபீலாக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக ஃபிட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியாவில் சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக்கும் குவாலிட்டியாக கொடுத்து தென் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்சும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. KURTHIS மட்டும் இல்லைங்க, இங்கே Menswear கலெக்ஷன்ஸ் இருக்குது, SAREES கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரீஸும் நிறைய காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. நீங்க பாக்குற இந்த டாப் லாங் அம்பர்லா டாப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா Wholesale பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது.
டூ ஹண்ட்ரட் தான்.
சிங்கிள் பீஸோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா two ninety rupees, four பீஸோட rate two Fifty, ஒரு பீஸ் டூ ஃபிஃப்டி, நாலு பீஸ் தௌசண்ட் ருபீஸ் வந்துடும் உங்களுக்கு.
two ninety thousand madam. ஆமாம், ஃபோர் பீஸ் தௌசண்ட் Okay right.
சூப்பரா இருக்கு பாருங்க. நல்லா லாங் இருக்கு, ஃபிளார் இருக்கு, மெட்டீரியல் எல்லாம் ரயான்ல இருக்கு, காட்டன்ல இருக்கு. இந்த மாதிரி அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அது அஃபோர்டபுள் ரேட்ல வந்து நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாமே இருக்குது.
மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட rate two ninety rupees, four பீஸோட ரேட்டு தௌசண்ட் ருபீஸ். நீங்க ஹோல்சேலா ஃபிஃப்டி பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான்.
டூ ஹண்ட்ரட் தான் மேடம் உங்களுக்கு
சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
வரைக்கும்
ஆன்லைன் ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கு. ஹோல்சேல்ல வந்து வீடியோ கால் பண்ணி எடுத்துக்கலாம்.
பண்ணிக்கலாம் மேடம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது.
வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம லாங்கு, செம்ம ஃபிளாரு, ஒர்த் ஃபார் மணின்னு சொல்லணும்.
எல்லாமே பண்ணிக்கலாம்.
இரநூறு ரூபாய்க்கெல்லாம் கண்டிப்பா கிடைக்காது. நீங்க கண்டிப்பா ஐநூறு ரூபாய்க்கே சேல் பண்ணலாம்.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு சூப்பர்வா இருக்குங்க மெட்டீரியல் எல்லாமே. இது பாருங்க, பிளாக்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த இது கூட உங்களுக்கு அந்த ரேஞ்ச் தானா?
ஆலியா கட்டெல்லாம் ஒரே ரேட்டு தான்.
ஆலியா கட்டு கூட பாருங்க, உங்களுக்கு இந்த ஆஃபர்ல இன்க்ளூடிங் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்கு.
இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நாங்க ஒன்று ரெண்டு பீசஸ் தான் காமிக்கிறோம். இது பாருங்க, Pure cotton உங்களுக்கு செம்ம சூப்பரா இருக்குங்க.
நிறையா இருக்குது madam.
சிங்கிள் பீஸ் வந்து two ninety rupees, four piece வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். ஹோல்சேலா நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது two hundred Rupees மட்டும்தான்.
Two hundred rupees.
இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு. நல்லா லாங் இருக்கு, நல்லா ஃபிளார் இருக்குங்க. செம்மையான ஆஃபர் பிரைஸ்ல நம்ம காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, எல்லாமே ஆஃபர் ரேட்ல இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் என்னென்ன ஆஃபர் என்னென்ன பிரைஸ் ரேஞ்சில் இருக்குன்றது தெரியும். நெக்ஸ்ட் பாக்குறது வந்து நம்ம சைடு ஓபன் டாப் தாங்க பாக்குறோம். இதுலயும் சைஸ் வந்து M to double XL, M to double X L sizes வரைக்குமே இருக்கு.
M to double X வரைக்கும் madam.
நல்லா ஃபீல் அண்ட் ஃபிட்டா வேணும் அப்படின்னா நீங்க விசிட் பண்ண வேண்டியது நம்ம காட்டன் இந்தியா தான்.
Cotton India நம்ம தான்.
இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது?
Three fifty madam single piece உங்களுக்கு.
ஓ, சிங்கிள் பீஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இல்ல கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறையாவே இருக்கு. நல்லா லாங்கா இருக்கு.
எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் தான்.
நல்லா நீக்கு மேலே எல்லாம் இல்லை, நல்லா லாங்கா இருக்கு.
எம்ப்ராய்டிங் ஆ
எம்ப்ராய்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு. ஃபேப்ரிக் வைஸ் வந்து சூப்பரா இருக்கு. இது என்ன காட்டனா ரயானா?
ரியான் தான் மேடம்.
ரயான், ஹெவி ரயான் இல்லையா?
ஆமாம்,
ஹெவி ரயான் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டா இருக்குங்க. காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கு, ஆஃபீஸ் வேர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆப்டா இருக்கும். நல்லா ஃபீல் அண்ட் ஃபிட்டா போடணும் அப்படின்னா நீங்க விசிட் பண்ண வேண்டியது காட்டன் இந்தியா மட்டும்தான்.
இதே காம்போ ஆஃபர் இருக்குது மேடம். மூணு பீஸு காம்போ ஆஃபர், மூணு பீஸ் ஆயிரரூவா.
முன் ம் மூணு பீஸ் வந்து ஆயிரம் ரூபாய், individual piece three fifty rupees.
ஆமாம்,
Okay, அதை விட நீங்க ஹோல்சேலா பல்கா பர்ச்சேஸ் பண்ணும்போது இதை விட ரேட் வந்து கம்மியாகலாம்.
கம்மியாகும் உங்களுக்கு.
இது பாருங்க, ஜார்ஜெட் மெட்டீரியல் ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்குங்க. கலர் வேற லெவல்ல இருக்கு கலரு. நெக்ஸ்ட் இது பாருங்க, சூப்பரா இருக்கு உங்களுக்கு. சைஸ் எல்லாமே பிராண்டட் சைஸ் தான், எதுவுமே நான் பிராண்டட் சைஸஸ் கிடையாது உங்களுக்கு. எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. இதுல நீங்க எது சூஸ் பண்ணாலும் இண்டிவிஜுவல் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபா வருது. த்ரீ பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரும். ஹோல்சேலா பல்கா நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதை விடவும் உங்களுக்கு கம்மியாகும். ஃபேப்ரிக்கும் வந்து குவாலிட்டியா இருக்கும், ரேட்டும் வந்து அஃபோர்டபுள் ரேட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. செம்ம நீட்டா சூப்பரா இருக்கு.
கிராண்டாக இருக்கும்.
இதுல எல்லா சைஸும் இருக்கா?
எல்லா சைஸுமே இருக்கு மேடம்.
சைஸஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் கண்டிப்பா நீங்க வெளியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு டாப்பே வந்து நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நம்ம காட்டன் இந்தியால முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறோங்க. இந்த த்ரீ பீஸோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு wholesale price three eighty rupees, retail price வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி rupees மட்டும்தாங்க.
ஃபோர் ஃபிஃப்டி
செம்ம குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, பியூர் காட்டன் செம்மையா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பிரிண்ட் எல்லாமே கேரண்டியா இருக்கும். ஷால் நல்லாவே லென்த்தியான ஷால் தாங்க. இந்த பெஸ்ட் ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால மட்டும்தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செட்டே வந்து முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேலா நீங்க மினிமம் ஃபிஃப்டி பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ரீட்டைல் அப்படின்னா நீங்க ஒரு பீஸ் கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட காட்டன் இந்தியால அவைலபிளா இருக்கு. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல நீங்க எவ்வளோ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்க. யோக் பாட்டெல்லாம் அழகா உங்களுக்கு ரியல் மிரர் ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
நைரா கட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல அம்பர்லா இருக்கு, நைரா கட் இருக்கு, சைடு ஸ்லிட் ஓப்பன்ல இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, ப்ளஸ் சைஸஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இது பாருங்க, ஒரு பாந்தினி டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சைடு ஸ்லிட்டோட இருக்கு. ஷால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே ஷார்ட் ஷால் கிடையாது, எல்லாமே நல்லா லாங் ஷால்ல தான் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, நல்லா ஒரு contrast colour, Black with orange colour. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு free size Patiala type மாதிரி கொடுத்துருக்காங்க.
Patiala pant
நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்க, நீட்டா இருக்கும்.
full set
ஃபுல் செட்டே தான் உங்களுக்கு. Wholesale price three eighty rupees, retail price four fifty rupees மட்டும்தான்.
four
இன்னும் நிறைய இருக்குல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
நிறைய இருக்குது மேடம். இதை சும்மா சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கோம் உங்களுக்கு.
இதெல்லாம் சைஸ் சைஸ் எல்லாம் என்னென்ன size?
M two double X வரைக்கும் நீங்கள் இந்த ஆஃபர் எடுத்துக்கலாம்.
M to double X L வரைக்குமே உங்களுக்கு இந்த சைஸஸ் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. மறுபடியும் ரிப்பீட்டடா சொல்றேன், Wholesale பிரைஸ் வந்து த்ரீ எயிட்டி, ரீட்டைல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். நல்லா சூப்பர்வான ஃபிட்டிங்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டா உங்களுக்கு ஃபிட்டிங் இருக்கும், குவாலிட்டி வைஸ் பெஸ்டா இருக்கும், ஸ்டிச்சிங் எல்லாம் பெஸ்ட்டாவே இருக்கும். இப்போ நம்ம காட்டன் இந்தியால ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த ஷால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதுல நிறைய கலர், நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நல்ல லாங் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த ஷால் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா just for two hundred rupees மட்டும்தான். ஹோல்சேலா நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னியுமே இதுல இருந்து உங்களுக்கு ரேட் வந்து கம்மியாகும். ஒவ்வொரு பேட்டர்ன்லயும் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு, நல்லா லாங்காவும் இருக்குங்க. இப்போ வெளியே வந்து ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் இருக்கும். ஆனா நம்ம காட்டன் இந்தியால டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லா டைப் ஆஃப் மெட்டீரியலுக்கும் இது வந்து சூட்டபிள் ஆகும். காட்டனுக்கு, சில்க்குக்கு, நீங்க எந்த மாதிரி டைப் ஆஃப் சுடிதார் போட்டாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷால் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆப்டா உங்களுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க. இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. Just for two hundred rupees மட்டும்தான். இங்க பாருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். ஹோல்சேலா வேணும் அப்படின்னா உங்களுக்கு இதுல இருந்து ரேட் வந்து பெஸ்ட் ரேட்டா இருக்கும். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிற பாருங்க. எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சூப்பர் குவாலிட்டி, பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ அண்ட் ஆஃப் மீட்டர்ஸ் வந்துடும். இல்லை பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போகாது. சூப்பர்வான மெட்டீரியல்ல இருக்குங்க. இந்த ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் நியூவாக வந்திருக்குங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.